அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக மாநிலம் கலப்புரகியை சேர்ந்தவர் தான் பிரகாஷ், வயது முப்பத்தி ரெண்டு. இவர் துமக்கூரு கொரட்டஹெரையில் உள்ள ஒரு தபால் நிலையத்தில் ஒப்பந்த ஊழியராக பணியாற்றி வருகிறார். இன்ஸ்டாகிராம் மூலம் கொரட்டஹெரே அருகே மல்லோகாவு என்ற கிராமத்தை சேர்ந்த ஹர்ஷிதா என்ற இருபத்தெட்டு வயது பெண்ணுடன் அவருக்கு அறிமுகம் ஏற்பட்டது. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இருவரும் நட்பாக பழகி வந்தனர். நாளடைவில் இது காதலாக மாறி பின்னர் இருவரும் திருமணம் செய்தும் கொண்டனர். தற்போது இந்த தம்பதிகளுக்கு ஒரு ஒரு வயதில் பெண் குழந்தையும் உள்ளது. கடந்த ஓராண்டுக்கு முன்பு ஹர்ஷிதாவின் முன்னாள் காதலனான குண்டா, வயது இருபத்தொன்பது என்பவருடன் இன்ஸ்டாகிராம் மூலம் அவர் மீண்டும் பேச ஆரம்பித்துள்ளார். இருவருக்கும் இடையே அது மீண்டும் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. அடிக்கடி தனிமையிலும் சந்தித்து வந்துள்ளனர். இது பற்றி அறிந்த பிரகாஷ் மனைவியை கண்டித்தும் உள்ளார். இரண்டு மாதங்களுக்கு முன்பு கள்ளக்காதலுடன் ஹர்ஷிதா ஓட்டமும் பிடித்தார். கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் கணவனிடம் திரும்பி வந்தார். இனிமேல் நான் தவறு செய்ய மாட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என கேட்டார். கணவரும் அவரை மன்னித்து ஏற்றும் கொண்டார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் ஹர்ஷிதாவின் தம்பியான சோமசேகர் பிரகாஷுக்கு மொபைல் போனில் பேசியுள்ளார். தான் அளவுக்கு அதிகமாக மது குடித்துவிட்டு ரோட்டில் தள்ளாடிபடி நிற்கின்றேன், என்னை வீட்டுக்கு அழைத்துச் செல்ல வாருங்கள் என கூறியிருக்கிறார். இதனால் தன்னுடைய மைத்துனரான சோமசேகரை அழைத்து வர பிரகாஷ் சென்றிருக்கிறார். ஆனால் பிரகாஷோ வீட்டுக்கு திரும்ப வரவில்லை. நேற்று காலையில் மல் மல்லோக்காவில் கிராமத்தில் இரத்த வெள்ளத்தில் சடலமாக இறந்து கிடந்தார். போலீசார் நடத்திய விசாரணையில் பிரகாஷை அவருடைய மனைவியான ஹர்ஷிதா, மைத்துனரான சோமசேகர், அவருடைய கள்ளக்காதலான குண்டா, குண்டாவின் நண்பரான ரங்கசாமி ஆகியோர் சேர்ந்துதான் அரிவாளால் வெட்டியும் கத்தியால் குத்தியும் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்ததால் கொலை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து ஹர்ஷிதா, சோமசேகர், ரங்கசாமியை கைது செய்துள்ளனர். கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருப்பதால் பிரகாஷை கொன்றதும் தெரியவந்தது. தலைமறைவாக உள்ள குண்டாவை தற்போது போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள்.